ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் தான். முந்திரி கேக் செஞ்சுருக்கேன். இது என் ஹஸ்பண்டோட பர்த்டே அப்போ நான் செய்யலான்னு ஆசைப்பட்டேங்க. பட் முடியல, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. சரி, இன்றைக்கி வந்து பாருங்கள், முந்திரி வந்து நம்ம முந்திரி வந்து நல்லா அரைச்சி அப்புறம் சர்க்கரை பாகு காய்ச்சி உள்ளே போட்டு கேக் செஞ்சுருக்கேன். செம்ம பர்ஃபெக்டாக வந்திருக்குங்க. சரி, ஹஸ்பண்டுக்கு கொடுத்து எப்படி இருக்குன்னு கேட்கலாம். ஏங்க வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி தூங்குறீங்களா? ஹலோ சார், என்ன பண்ணுறீங்க? தூங்கிட்டீங்களா?
ஆ,
சரிந்தாங்க, ஸ்வீட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்கள்.
என்ன ஸ்வீட்டு?
பாருங்க,
வெட்டிங் டே உங்களுக்கு?
வெட்டிங் டேக்காக நீ 7 டேஸ்க்காக முன்னாடி குடிங்க.
இல்லை, என்னடா இது? ஆ, நெய் மணக்குதே.
என்னன்னு சொல்லுங்க.
Kaju Katli
எப்படி எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குங்க.
எப்படி இருக்குங்க?
அருமையா கடையில் வாங்கியா?
ஏங்க சூடாக்குதுங்க, செஞ்சதுங்க. நான் ஃபஸ்ட் டைம் அது வந்து கை விடாமல் கிளறணும், வீடியோலாம் எடுக்க முடியாதுங்க. எனக்கே கடவுள் புண்ணியத்தில் வந்ததே பெருசாக இருந்துச்சு. ஏன்னா அது ஃபஸ்ட்டு வடைச்சட்டியில் போகும்போது ஒட்டிருச்சுங்க.
ம்,
நான் பயந்துட்டேன், ஓ கோவிந்தா அப்படின்னு அப்படியே எங்கள் மாமியாவை அப்படியே கலர சொல்லிவிட்டு கொஞ்சம் எங்கள் அத்தை ஹெல்ப் பண்ணாங்க. பர்ஃபெக்டாக வந்துருச்சு. My mummy ஹெல்ப்னால பாருங்கள், நான் அத்தையை அம்மான்னு தான் கூப்பிடுவேன். பர்ஃபெக்டாக வந்துருச்சு. அவங்களுக்கு thank you. எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கா?
வெட்டிங் டே ஓகே கிஃப்ட்டு முடிஞ்சு போச்சு.
ம் ம்.
வெட்டிங் டே கிஃப்ட்டுங்க, உங்களுக்கு பிடிச்சது கேட்டிங்களா இல்லையா? Okay, bye bye. Okay bye. Next இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம்.